செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்போம்.
வருவாங்க மக்கள் இவ்வளோ சந்தோஷம் பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு.
மாரியம்மன் காரியம்மன் அருளால் எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. எல்லாமே எப்படி கொண்டாட்டமா இருக்கிறாங்கன்னு பாருங்க. கொண்டலாம்பட்டியோட சிறப்பு இது.
எல்லாமே கலர் கலராக துணி போட்டு என்ன மாதிரி இது பண்ணுவாங்க.
காலம் வர வர இப்போ வண்டி அடிக்கலாம் இந்த வருஷம் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே சேலத்து பண்டிகை மாதிரி
கூட்டமெல்லாம் ஊரில் இல்லாத அளவுக்கு கூட்டம் வரும். இந்த மாதிரி வருஷம் வருஷம் இருக்கணும்.
செம்ம கூட்டம் ப்ரோ.
ஊர் மக்கள், பொதுமக்கள், வெளியூர் மக்கள், அதை பெங்களூர்லேருந்து வராங்க, சென்னையிலேருந்து வராங்க. இங்க வந்து கைத்தறி தொழில் தான் அதிகம். அந்த கைத்தறி தொழில் வந்து காப்பாற்றுறது மாரியம்மன் காளியம்மன் தான்.
சூப்பராக இருக்குது,
ஜாலியாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா?
களம் கட்டுது.
இந்த வருஷம் ஆட் பண்ணியிருக்கிறாங்க வண்டி வேடிக்கை. இது அது இன்னும் சிறப்பாக இருக்குது. இது மேலும் மேலும் இன்னும் வந்து நல்லா பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை.
ஒவ்வொரு பங்குனி மாதமும் இந்த திருவிழா 15 நாள்.
மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
முதல் தடவையா.